அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha Fashion. நீங்கள் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹிஜாப் பார்த்தீங்கன்னா முனா ஷாட்டின் ஃபேப்ரிக் தாங்க. பல்லுவில் காப்பரில் ஜார்கன் ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு பாருங்கள். நிறைய பேர் முனா சாட்டின் hijab லைக் பண்ணி வாங்குவாங்கங்க. அவங்களுக்காண்டி டிஃப்ரெண்ட்டாக லான்ச் பண்ணியிருக்கோங்க. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ஹிஜாப்பில் 12 கலர் ஷேட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹிஜாப் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் ஃபேப்ரிக்கில் பிளெயின் ஹிஜாப் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. வித் டேக்கோட வந்துருங்க. இந்த ஹிஜாப் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் லைக் பண்ணி வாங்குவாங்கங்க. இதோட கிளாத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக தாங்க இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் இந்த மாதிரி பிளெயின் ஹிஜாப் விரும்புவாங்கங்க. அவங்களுக்காண்டியே நம்ம திருப்பி ரீஸ்டாக்கு எடுத்திருக்கோங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ் தாங்க. இதோட ப்ரைஸுமே ரொம்ப கம்மி தாங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட குரூப்பும் அவைலபிளாக இருக்குங்க. குரூப் லிங்க் கீழே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா கலெக்ஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.